பாருங்க எவ்வளோ மாடுகள் என்று அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அப்படியே வரிசையில் அப்படியே போய் கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மேய்ச்சலுக்கு போறாங்க போல எல்லாரும். இந்த மாட்டு சாணங்களை வந்து அப்படியே அடிச்சு கழுவுறாங்க. பாருங்க பாருங்க எப்படி காத்து இழுக்குதுன்னு பாருங்க. ஆக்கள் ஆக்கள் பயத்துல போறாங்க வந்தவங்க. ஃபுல்லா புகை மூட்டை மாதிரி இருக்கீங்க. அதுல செம குளிர். இப்போ இந்த பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் இப்போ எவ்வளவு குளிரா இருக்க மாட்டீங்க. நான் வந்து உள்ளுக்குள்ள ஒரு டிஷர்ட், அரக்கை டிஷர்ட், மேல ஒரு ஃபுல் கை ஷர்ட் செட், அதுக்கு மேல ஜாக்கெட் போட்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் குளிருது. இந்த கால் ஷூ எல்லாம் வந்து அப்படியே நனைஞ்சிட்டு, நனைஞ்சதால அப்படியே குளிர் ஏறுது. பாருங்க வியூ. Ambewela farm this okay. ஓகேங்க, இப்போ உள்ள வந்துட்டோம். ஒரு ஆளுக்கு நானூறுரூவா, அப்போ இரண்டு பேருக்கும் எண்ணூறுரூவா வந்துட்டு. இப்படின்னு சொன்னால் முன்னுக்கு அந்த கவுண்டர், டிக்கெட் கவுண்டரில் சொன்னாங்க வீடியோ எடுக்கலாதாண்டு. அப்போ என்னடாப்பா நாங்கள் நாங்கள் வந்தது நாங்கள் வந்ததே நாங்களும் பார்த்து யூடியூப்புக்காக வீடியோ எடுக்க முட்டானே வந்தேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன், சும்மா சாதாரணமாக இல்லை வந்ததெல்லாம். காற்று கிழுக்குது என்ன, சும்மா சாதாரணமெல்லாம் வரல. அப்போ வீடியோ எடுக்கலான்னு சொல்ல ஒரு மாதிரியா போயிட்டு, அதுக்கப்புறம் இந்த டிக்கெட்டை செக் பண்ணுறவங்கள்ட்ட கேட்கும்போது ஓகே வீடியோ எடுக்கணும்னு சொன்னாங்க. நார்மலாக எடுக்கிறேன். நான் முக்கியமான ஆஃபீஸுக்கெல்லாம் போகும்போது நான் எடுக்க மாட்டேன். இவன் காற்று மழைமா கிடக்குறாப்பா. நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஓகேங்க, இங்கே இருக்கு நிறைய மாடு.
ம் மேய்ச்சலுக்கு போறாங்க போல எல்லாரும், அப்படிதான் தெரியுது. ஆட்கள் மேய்ச்சலுக்கு போறாங்க. இங்க பாருங்க, மேய்ச்சல் அப்படியே வரிசையில் அப்படியே போய் கொண்டிருக்கிறாங்க. எப்படி போய் நிக்குதுன்னு பாத்தியா? சரியா போறதுக்கு.
பழகிட்டது எனக்கு.
ம் எப்படி போய் நிக்குதுன்னு பாருங்க. அதுக்கு பிறகு துற அது துறப்படும். எப்படி வந்து லைன்ல நிக்காங்கன்னு பாத்தீங்களா?
தலையை விட்டு போய்
ஓ, தலையோடுத்து நிக்குது. ஆம்,
இவன் முடிஞ்சோன்னா அடுத்த லைன்.
பாருங்க, இப்ப லைன்ல நிக்கிறாங்க. அப்ப பழைய தானே அதுகளுக்கு. ஆ
எப்படி ஓடல அது நிக்க.
ம்
எத்தனை பேர் போனோம்னு சரியா போய் நிக்கி.
ம் சரியா இப்ப நிக்குது. சரி, ஓகேங்க, லேட் ஆகுது, அது அப்படியே துறப்படும். அப்ப அவங்க வெளியில வருவாங்க, அப்படியே போவோம்பாங்க. அப்படியே பாருங்க, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பி கேர்ஃபுல்னு போட்டிருக்காங்க. பாருங்க, ஃபுல்லா பனி மூட்டம்.
இதுக்குள்ள நிறைய நிற்கிறாங்க. நீங்க பாருங்க.
நாத்தம் பசுது.
ம் மணக்குது தானே, ஃபார்ம் தானேடா, ஃபார்ம் என்றாலே. பாருங்க எவ்வளோ மாடுகள் என்று அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்க. ஆ இங்கலையும் பக்கமும் இருக்கு, இங்கள பக்கம் இருக்கு. இந்த மாட்டு சாணங்களை வந்து அப்படியே அடிச்சு கழுவுறாங்க. இது ஒரு ஈஸியான மெத்தட் தானே. அப்படியே அது ஏதாச்சும் ஒரு காணுக்குள்ள போய் வெளியில வெளியாகும் போல. ஆனா இவ்வளோ மாடுகள் இருக்கு, அந்த நாத்தம்ன்றது குறைவு தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
சண்டே வரும், சண்டே வரும்.
ஆ இங்க சண்டை பிடிக்கிறாங்க பாருங்க. எல்லாம் பசு மாடு தானேடா, இந்த பால் கறக்கிறது தானே. ஆண் மாடுகள் எங்களுக்கு அதை சின்னப்படுத்துறதுக்காக கொண்டு போவாங்க. என்ன ஊசி தானா?
ஊசி தான் அடிக்குது. ரெண்டு பேரும் இந்த பேண்டேஜ்.
ஓகேங்க, இதுல நீங்க பார்க்கலாம், இதுல பி கேர்ஃபுல்னு போட்டிருக்கிறாங்க. எனக்கு ஆரம்பத்துல விளங்கலை ஏன் இப்படி போட்டிருக்காங்கன்ட்டு. இங்க பாருங்க, பி கேர்ஃபுல். காரணம் பலமா காத்தடிக்குது, ஒரு ஆள் இழுக்கிற அளவுக்கு காத்தடிக்குது. இப்ப இங்கால பக்கம் இருந்து காத்தடிக்குது, அதான் பி கேர்ஃபுல்னு போட்டிருக்கிறாங்க. இங்க கொஞ்சம் நாத்தம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. ம் பாருங்க, தண்ணி குடிக்குது, தண்ணி குடிக்கிறாங்க பாருங்க.
இங்க பாருங்க, இந்த பி கேர்ஃபுல்னு போடுறதுக்கான காரணம் வந்து அதுதான். பாருங்க பாருங்க எப்படி காத்து இழுக்குதுன்னு பாருங்க. ஆக்கள் ஆக்கள் பயத்துல போறாங்க வந்தவங்க. ஒரு ஆள் இழுக்கிற அளவுக்கு காத்து. ஓ அதான் நான் சொல்றேன்.
மெல்லிசா நாக்கள் மட்டும் வர இல்லை, அது வேற.
ஆரம்பத்துல விலங்குகள் ஏன் இது போட்டிருக்காங்கன்னு
அப்படியே தள்ளிட்டு போகும்.
பாருங்கன்னா சாப்பிட்றாங்க. கையெல்லாம் நடுங்குது எனக்கு, அதான் குளிர் தானே நிறைய. என்ன அதுல அந்த இது மாதிரி தானே அந்த தும்பு, அந்த அங்க மாடுகளை போய் உரசுது.
மாட்டில் வால்ல இது இல்லை,
என்ன
வால்ல நுண்ணில முடி இருக்காது,
முடியலையா?
எல்லாம் கட் பண்ணிருப்பேன்.
ம் பயமா இருக்கிறா கிட்ட போய் நடுங்குது இல்லவா?
ஏ போன் பின்ன கை இதாக இருந்துச்சுன்னா இது வராது.
ஓ போன் ஒழுங்குது வேண்டாம், அதான் சொல்றேன். இந்த மாட்டு நுனியில ஏன்னு சொன்னாடா அது கீழே படுக்கும் போது அந்த எச்சங்கள் பட்டு அது கொஞ்சம் அதுகளை கிருமி தாக்குறதுக்குள்ளாக மட்டும்தான். இங்க இருங்க, இங்க நிறைய பேர் வராங்க. அப்படி போமா? அவ்வளோதானா? வெளியேறுதா? ஓகேங்க, நிலைமையை பாருங்க. ஆஹ் என்ன சொல்ற, ஃபுல்லா பனிமூட்டம். இங்கே போகணும்னு சொல்றாங்க, இங்கேயும் போகணும்னு சொல்றாங்க. எங்க போ எங்க என்னத்தை காட்டுறேன்னு தெரியாம இருக்கு. கடும் காத்துமா இருக்கு. பாருங்க கோழி, இது வந்து நாட்டுக்கோழி.
கோழி பாஸ்,
இது இல்லடா, இந்த இருக்கிற நாட்டுக்கோழி தான்.
அங்க போட்ட பாருங்க.
இல்ல, இது வந்து தீக்கோழின்னு போட் போட்டுக்கிறாங்க. இங்கால பக்கம் தான் தீக்கோழி இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த ஆட்டு கொட்டகை, இது ஆட்டு கொட்டகை என்ற செக்ஷனுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். பாருங்க, இருக்கிறதுக்கு பெஞ்சு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு இருக்கையில ஆடு. பாருங்களா அப்படி ஆடுண்டு வித்தியாசமான ஆடு இருக்கு. என்ன குருவிகளும் வந்துருக்காங்க. அதோட சேர்த்து இங்கே வந்து ஆட்டுக்களுக்கு தேவையான ஆடுகளுக்கு தேவையான புட்கள் இங்கே உற்பத்தி செய்கிறாங்க போல். பார்த்தா அவங்க ஃபோக்கஸ் ஆகுதில்லை. எப்படி சாப்பிடுன்னு பாருங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த சாப்பாட்டுக்கு பஞ்சம்ன்றதே இருக்காது. எந்நேரமும் சாப்பாடாக தான் இருக்கும் அவங்களுக்கு. தாய் குட்டிகளோட செப்பரேட்டாக வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, பால் குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. இங்க பாருங்க. அது அந்த பால் குடிக்கிறதுக்கு அந்த நினைப்புலடா காலை பால்
முண்டு குட்டி போட்டுருக்குடா.
பாருங்க, பால் குடிக்கிற நினைப்புல இந்த ஆட்டுக்குட்டி இந்த கையை சூப்பி கொண்டு இருக்கு. அந்த நாய் மூணு குட்டி போட்டிருக்கிறாரு இவர். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க பாக்குறதுக்கு. இங்க இருங்க, ஒரு குட்டிகள் எல்லாம் இங்கதான் இருக்கு. விலகி எனக்கு ஏறி வந்ததுக்கு குட்டிகள். இங்க பாருங்க, அகலுக்கு சாப்பாடுக்கு பஞ்சமே இல்லை. இப்ப இங்க வார சுற்றுலா பயணிகள் இந்த டிக்கெட் காசு இருக்கு தானே, அதே அவங்களுக்கு தாராளமாக காணும்.
ஓகேங்க, அப்படியே இந்த ஃபார்முக்குள்ள வந்தோம்னு சொன்னால் இங்க பாருங்க, இந்த வியூவை பாருங்க, இந்த வியூவை பாருங்க, முதல்ல அந்த வியூவை பாருங்க. இங்க வந்தீங்க சொன்னால் ஒரு சாப்பாடு கடையே இருக்குங்க. ஃபார்ம் ஃப்ரெஷ் மில்க் ஸ்நாக் பாருண்டு ஒரு சாப்பாடு கடையே இருக்கு. அம்பேவலை ஃப்ரெஷ் மில்க் குடிச்சு கொண்டிருக்கிறேன். இதில் விலை எவ்வளோ? முந்நூற்றி எண்பதா? ரெண்டு வாங்கினாங்க முந்நூற்றி எண்பது. அப்போ எவ்வளோ? நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு ரூபா ஒரு மில்க். நல்லா இருக்குது. ஃப்ரெஷ் மில்க் தானே, நம்ம நார்மலாக குடிக்கிறத விட இது நல்லா இருக்குது ஃப்ரெஷ் மில்க்குன்றதால. பயங்கர குளிர். இந்த உள்ளுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் குளிர் காற்று இல்லாமல் இருக்குது. வெளியிலெல்லாம் பயங்கரமான பனி, அப்படியே இடமே ஃபுல்லாக தெரியுதில்ல, ஃபுல்லாகவே பனியாக இருக்குது. என்ன சொல்கிற, நம்ம வந்த டைம் அப்படி அப்படி இருந்தோம். இப்படியான ஒரு காலநிலைமையிலையும் நிறைய பேர் வாராங்க. இப்போ இந்த சாப்பாடு கடையில் கூட நிறைய பேர் போயிருக்கிறாங்க. நூற்றி எண்பது ரூபாய்க்கு நல்லா தானே. சில நெஸ்கோப்பியில் தருவாங்க கொஞ்சம், அது திக்காகவும் இருக்காது, அதுக்கு நூற்றி பத்து ரூபா எடுப்பாங்க. இது பெஸ்ட்டாக இருக்குது. முயல்கள் இருக்குது. இந்த லைட் வெளிச்சத்துக்கு பாத்தி அந்த லைட்டிங் அடிக்குது. நிறைய வகையான முயல்கள் இருக்கு. இங்க சிங்களத்துல போட்டிருக்காங்க. கண்டு குட்டிகள் இருக்கு. இது ஓரளவு வளர்ந்த கண்டு குட்டிகள். பாருங்க, ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லா பனியா தான் இருக்கு மேகங்கள். இங்கேயும் அதுதானா? ஆபத்தானவை, இதை தொடாதீர்கள் போட்டு எங்க வர்றா? ஆ,
இதான் பெரிய ஆள் வந்து
ம்
கிட்ட போவேன். நல்லா நிற்க
இங்க பாருங்க, சூமணி காற்றன், பெரிய ஒரு காளை மாடு. இதை ஒரு அளவு வளர்ந்தாக்குல என்ன அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் பஞ்சம் இல்லை. இங்க பாருங்க, இதுக்குள்ள இங்க பயன்படுத்துற அந்த இயந்திரங்கள்லாம் இருக்கு. டிராக்டர் வகையான இயந்திரங்கள் எல்லாமே இருக்கு, பெரிய பெரிய. இங்க பாருங்க, அந்த புல்லை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது பார்த்தா தெரியும், இந்த புல்லுகளை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இது மேய்ச்சல் வரலாம்.
இங்க ஒரு ஹெல்மெட்டை போட்டு வேண்டாம் முடியல,
ஆனா இந்த கிழமை உப்பு போட்டு வந்துட்டேன்.
ஹெல்மெட் எல்லாம் போட்டு அப்படியே கவர் பண்ணி பயங்கர கிளைமேட் உண்மையிலே.
நடக்காது.
இந்த கதையிலேயே உங்களுக்கு விளங்கும் அப்படின்ட்டு நம்ம எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி வரலானே. ஆனா வந்து கொண்டே இருக்கிறாங்க நிறைய பேர்.
நம்ம அப்போதே வரும்போது மழை பனியா இருக்கும்டா.
ம்
இப்போ மழை பெய்யும். என்னங்க
ம் இதுக்கு போகல, எங்கேயும் மாடுகள் தானே இருக்கு. காத்து வந்து ஒரு ஆள் இழுக்கிற அளவுக்கு காத்து. இங்க இந்த ஃபார்ம்ல வேலை செய்யறவங்க மட்டும் வாகனங்கள்ல உள்ள வராங்க.
வேலையிலாக்கள் மட்டும்தான்
ம் இங்க பாருங்க,
நம்மெல்லாம் நடந்து வரணும். எல்லாமே மேய்ச்சல் தான், ஃபுல்லாக மேய்ச்சல் தான் மாட்டு.
இந்த காத்துற சத்தம் ஒரு மாதிரி கேக்குது பாத்தியா?
அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.